வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு டைல்ஸ் வாங்குவதற்காக ராமநாதபுரத்தில் இருக்கிற அனுஜ் டைல்ஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு ராமநாதபுரம் ரோடு, பரமக்குடியை தாண்டி நம்ம போகிற ரோடு தான். இந்த கடையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு. மெயினில் தான் இருக்குது, ஈசிஆர் ரோட்டில். இன்றைக்கி அனுஜ் கடைக்கு போனோம். போய் வீட்டுக்கு தேவையானது சாயல்குடியில் வந்து நமக்கு பில்டிங் ஒர்க்கு, அடுத்த ஒர்க்கு வந்து டைல்ஸ் ஒட்டுறதான். அதான் இன்றைக்கி போய் டைல்ஸ் வாங்க போயிருந்தோம். நானும் ஹவுஸ் ஓனர் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இது கடையாக கடலான்னு சொல்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம பார்த்து நமக்கு பிடிச்சதை நம்ம தேர்வு செய்யலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கிச்சன் டேபிள் மேலே நாலடிக்கு கல்லும், பாத்ரூமுக்கு ரெண்டு பாத்ரூமுக்கும், ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு, ஃப்ளோருக்கு, எல்லாவற்றுக்கும், படிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி கல் எடுத்துட்டோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம பார்த்து நமக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கே வந்து உங்களுக்கு டைம் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதை வாங்கிடலாமா இதை வாங்கலாமான்னு தான் இருக்கும். நாங்களே இன்றைக்கி காலையில் போயிட்டு கடையை விட்டு கிளம்புறதுக்கு மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். முப்பது பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆஃபர் போய்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நமக்கு டோர் டெலிவரி பண்ணுறாங்க. உள்ளே போனோன்னே வரவேற்பே பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின் ஓகே, பாத்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து ஃபார்ட்டி நைன்லேருந்து ஆரம்பிக்குது. Thirty nine forty nine square feet இருக்குது. அதேமாதிரி ஃப்ளோருக்கும் வந்து ஃபார்ட்டி நைன்லேருந்து இருக்குது. சிக்ஸ்டி கல்லுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. அதே போல் ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு இருக்குது. நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து முத பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி போய் பார்த்து தேவையான கற்களை வந்து கல்லை வந்து எடுத்துட்டோம், ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கெலாம் வந்து அவங்களாவே செட்டாக வச்சுருக்குறாங்க. இது வந்து நாலடி கல், மூணு அடி படிக்கு நம்ம தே மூணு அடி கல் வச்சுருக்குறாங்க. இது நாலு அடிக்கு வேணுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு செட்டாக இருக்குது. மேலே டாப்பு கீழே இது அப்படியே நம்ம வாங்கி ஒரு செட்டு வாங்கிக்கலாம். ரேட்டு மேலே போட்டிருக்குறாங்க, டிஸ்கவுண்ட்டு போக எவ்வளோன்னு சொல்லி போட்டிருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா வாஷ் பேசன் இருக்குது. கீழே வந்து இந்தியன் கோப்பை, வெஸ்டர்ன் கோப்பை, அடுத்து மேன் ஹோலு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வாங்கலாம். இது வந்து மேன் ஹோல், இது வாஷ் பேசன். இது வந்து பார்த்திங்கன்னா செட்டாக கண்ணாடியோட வாஷ் பேசன் இருக்குது. இது வந்து three thousand five hundred rupees. இது வந்து ஆஃபர் போக. ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களுடைய பில்டிங்க்கு தேவையான அனைத்து கல்லையும் எடுத்துட்டோம். ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். டூ டேஸில் வந்துடும். ஓகே, நீங்களும் போய் அனுஜ் டைல்ஸ் ராமநாட்டில் இருக்கிற கடைக்கு போய் உங்களுக்கு தேவையானதை வாங்குங்க. இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நம்முடைய சேனலில் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Okay, bye.